Dravida Munnetra Kazhagam ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற நீ? என்ன நீ இன்னும் பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல நீ?
எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு, நமக்கு தலைவருக்கு தெரியும்.
நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
அதை சொன்னா கூட இந்த ஆட்சியாளர்கள் பாருங்க, எதுவுமே சொந்த புத்தியும் கிடையாது.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
நம்ம கிட்ட கேக்குறாங்க, அது எப்படி பண்ணணும் சொல்லுங்க, அந்த ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்க.
தெரியுமா தெரியாதா?
தெரியாது தெரியாது தெரியாது
தெரியாதா? தெரியும். வேண்டாம் தெரியும்.
ஒரே ஒரு ரகசியம் தான், அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
இந்த நீட் தேர்வை சட்டப்படி ரத்து செய்கிற முயற்சிகளை நாங்கள் முழுமையாக ஈடுபடுவோம், அதில் வெற்றி காண்போம் என்பதை நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
இந்த வருடம் நடைபெறுது நீட் தேர்வு. எனக்கு ரகசியம் தெரியும். வெக்கம், மானம், சூடு, சொரண இதெல்லாம் இருப்பவர்களால் தான் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியும். நான் சொல்லலைங்க, திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார்.
அப்படியா செய்து மறந்து விட்டேனடா என் செல்வமே. வேண்டுமானால் ஒன்று செய், என் கைவிலங்கை மட்டும் அவிழ்த்து விட்டுப்பார், உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பேனடா.
இப்ப நான் கேள்வி கேட்கிறேன், உங்களுக்கு வெட்கம், மானம், சூடு, சொரண இருக்கா?
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
பொம்பளையா இருந்தாலும் நல்ல செருப்பால் அடிச்ச மாதிரி செஞ்சுட்டாங்க ஐயா.
சூடு பறக்க அந்த அம்மா கேள்வி கேட்டாங்கல்ல, கொஞ்சம் கூட சொரணையே இல்லாம ஜட மாதிரி நிக்கிறான் இருந்தாலும் நானா இருந்தா நாண்டுகிட்டு செத்துருப்பேன்.
இருக்கா? இந்த ஆண்டு நடைபெறுதுங்க நீட் தேர்வு, நடைபெறுது இந்த ஆண்டு நீட் தேர்வு. இங்க போனீங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களே.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
அம்பேத்கரோடு மோடியை ஒப்பிடுவது அபத்தம். ஆனால் சற்று நாட்களுக்கு முன்பாக அம்பேத்கர் ஸ்டாலின் என்ற ஒரு கம்யூனிஸ்ட் தோழர் பேசினாரே, அப்பொழுது உங்கள் வாய் எங்கிருந்தது?
இங்க பேச்சு பேச்சா இருந்தாலும் பேஸ் டு பேஸ் பார்த்தா பேசணும். தேவையில்லாம பூமியை கிளறப்படாது. பூமியில ஆயிரம் கிடக்குமே, அதை எதுக்கு எடுக்க பாக்குற நீ?
அம்பேத்கருடைய அறிவுக்கும் மரியாதைக்குரிய இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அறிவுக்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்குது.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு. அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. ஆமாண்ணே. ஏண்டா கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா? இதுல என்ன லாஜிக் இருக்கு?
அது எப்படி உங்களுக்கு பாஜகவோடு ஒப்பிடும்போது தவறு, திமுகவோடு ஒப்பிடும்போது சரியா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி. நான் என்ன இட்லி ஆரமா இருக்க பொசகட்டவன்.
அம்பேத்கரை நீங்கள் தான் பதில் சொல்லணும். அம்பேத்கரை கொண்டாடுபவர்களே நீங்கள் தான் பதில் சொல்லணும். சரியா?
பங்கு, அந்த 3 இடியட்ஸ் இப்ப பேச சொல்லு பங்கு.
யோ, இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
பாருங்க, சட்டமன்றத்துல எல்லாம் ஒருத்தர் முன்னாடி நின்று முதல் வரிசையில் நின்று பேசிட்டு இருப்பார். அவரை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தூங்கிக்கிட்டே இருப்பான், தூங்கிக்கிட்டே இருக்காங்க. தூங்குறதுக்காக உங்களை சட்டமன்றத்துக்கு அனுப்பியிருக்கோம், தூங்குறதுக்காக சட்டமன்றத்துக்கு அனுப்பியிருக்கோம்.
நேற்று நீ சிம்மாசனத்தில் ஒரு மணி நேரம் அசந்து தூங்கி விட்டாயாமே, அதைத்தான் சொன்னேன்.
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள். அப்படியா? என்ன ஒப்படியா?
இப்போ ஒரு விஞ்ஞானி இருக்காரு, பிடிஆர் தியாகராஜ், பழனிவேல் தியாகராஜன், ரொம்ப நல்ல மனுஷன். உண்மையிலேயே அவர் கொடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக கொடுத்த அந்த நேர்காணல்லாம் பார்த்து நல்ல அறிவான மனிதன் தான் நினைச்சோம்.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையா, லூசு பயலா.
ஆனா சொல்றாரு சட்டமன்றத்துல, தமிழகம் ஒன்றும் ஏழை மாநிலம் அல்ல.
ஆஹா,
சரி ஓகே, ஏங்கய்யா ஏழை மாநிலம் அல்ல? ஏன் இல்ல? தமிழகத்தில் எல்லாரும் செல்போன் வைத்திருக்கிறார்கள், அதனால தமிழகம் ஏழை மாநிலம் அல்ல.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
இப்ப நான் வாசிக்கிறேன் பாரு.
எந்த மாதிரி
வேலைக்கு போகணுங்கிற அவசரத்துல இன்னும் எத்தனையோ தனிப்பட்ட காரணங்களுக்காக இஎம்ஐல டியூ கட்டி போன் வாங்கி வச்சிருக்கிறான்.
உனக்கு என்னப்பா ஜாலியா இருக்க.
விலைவாசி தான் உயர்ந்துருச்சு, ஒரு ஹோட்டலை வச்சாச்சும் பொழைச்சிக்கலான்னு பார்த்தா இன்னைக்கு நாகப்பட்டினத்துல ஒருத்தர் சாப்பிட போயிருக்காரு. திமுக கவுன்சிலருடைய கணவர் ஒருத்தர், கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து 2 பேர் சாப்பிட போயிட்டு சோத்துக்கு சாப்பாட்டுக்கு காசு கொடுக்கல.
எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு?
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
அது பிரியாணிலாம் தர முடியாது, பிரியாணி காசெல்லாம் தர முடியாதுன்னு அங்க பணிபுரிஞ்ச பெண்மணிய அடிக்கிறான், தகாத வார்த்தையில பேசுறான்.
இத புடிங்க, இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு என் கூட வந்துருங்க, 3 வேளையும் சுடுசோறு சாப்பிடலாம்.
ஏன்னா அன்னைக்கு சட்டசபைக்குள்ள என் சட்டையை கிழிச்சு இப்படி திறந்து விட்டுட்டு அப்படியே ஏதோ வாழைப்பட்டையை தூக்கிட்டு போன மாதிரி தூக்கிட்டு போனாருங்க. அப்ப எல்லாம் பொத்திக்கிட்டு இருந்துட்டு அவன்கிட்ட போய் பாக்ஸிங் புரிய வெக்கமாடல உனக்கு.
இதுல என்ன கொடுமைன்னா, சிபிஐ கட்சியை சேர்ந்த 2 பேர் இருக்கான்.
உழைக்கும் கரங்களே ஒன்று கூடுங்கள்னு பேசுனீங்க. பொது உடைமை கட்சியில 2 பேரு சாப்பிட்ட சாப்பாடுக்கு காசு கொடுக்கல.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பிரியாணி கடைக்காரன்ல இருந்து எல்லா இடத்துலயும் பாவம் மரியாதைக்குரிய முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டுட்டே இருக்காரு. எங்களுக்கே சங்கடமா இருக்கு பாக்க. எல்லா இடத்துலயும் மன்னிப்பு கேட்க வைக்கிறானுங்க.
நான் வாழ வேண்டும் ஐயா, வாழ வேண்டும்.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா, வாருங்கள் போவோம்.
எல்லாரும் நகையை கொண்டு போய் அடகு வைங்க, நம்ம கழக ஆட்சி வந்த உடனே திருப்பிடலாம் சொன்னாரே ஐயா உதயநிதி ஸ்டாலின். இங்க எல்லாரும் திருப்பிட்டாங்களா?
மூர்த்தி அண்ணன் செமையா செய்வாரு செமையா செய்வாருன்னு சொன்னியேடா, எல்லாத்துக்கும் நல்லா செஞ்சுட்டு போயிட்டான்டா.
மரியாதைக்குரிய அன்றைய முதலமைச்சர் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி 100% சொத்து வரியை உயர்த்தினார். அன்றைக்கு மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைக்கு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கேட்டாரு, சொத்துக்கு வரியா அல்லது சொத்தை பறிப்பதற்கு வரியான்னு கேட்டார்.
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசியிருக்கனே.
ஆனால் இன்றைக்கு திமுக ஆட்சியில 150%, 150% நீங்க வரியா உயர்த்திருக்கீங்களே. இப்ப நீங்க திரும்ப அந்த காணொலி நீங்களே போட்டு பாருங்க, சொத்துக்கு வரியா அல்லது சொத்தை பறிக்கிறதுக்கு வரியான்னு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சொத்து வரி ரொம்பலாம் இல்லைங்க, எல்லா மாநிலங்களை காட்டிலும் குறைவாக தமிழ்நாடு சொத்து வரியை உயர்த்தி இருக்கிறது அப்படின்றீங்க.
எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில வெறும் 50,000 ரூபாய்.
திமுக ஆட்சியிலும் அதே தானே, அதே தானே. இப்ப அண்ணா திமுக ஆட்சியில் கொதித்தெழுந்தவர்கள் ஏன் திமுக ஆட்சியில கொதித்தெழல? ஏன் கொதித்தெழல?
காசு காசு கொடு காசு.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.